பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்று சொல்லி. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, இடிந்து போன உன்னுடைய வாழ்க்கையை நான் மறுபடியுமாக கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த எரேமியா தீர்க்கதரிசி ஒரு சாதாரணமான தீர்க்கதரிசி அல்ல. இஸ்ரவேல் ராஜ்யம் அது பல நேரங்களிலே பல தேசங்களாலே பல பல தேசத்தாராலே அது ஆளப்பட்டது என்று சொல்லி நாம் வேதாகம சரித்திரத்தை அறிந்து கொள்ள முடியும். அதிலே பாபிலோன் இந்த ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் இந்த தேசத்தின் மீது படையெடுத்து இந்த தேசத்தை அவன் அக்கினியால் சுட்டெரிக்க போகிறான், மதிலெல்லாம் இடிக்கப் போகிறான் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் அறிவித்தவர் இந்த எரேமியா தீர்க்கதரிசி. இதே எரேமியா தீர்க்கதரிசி பின் நாட்களிலே, அந்த சிறையிருப்புக்கு பிந்தைய நாட்களிலே கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிற இன்னொரு காரியத்தையும் அவர் தீர்க்க தரிசனமாய் அறிவிக்கிறார். அதுதான் மீண்டுமாக அந்த இஸ்ரவேல் தேசம் கட்டப்படும் என்று சொல்லி. அன்பானவர்களே, என்ன நடந்தது? இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்த நிமித்தமாக அவர்களை கர்த்தர் அடிமைத்தனத்திற்கு ஒப்பு கொடுத்தார். பாபிலோன் ராஜா அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களை பாபிலோன் தேசத்திற்கு கைதிகளாக கொண்டு போனார். அந்த நாட்டை அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அக்கினியினால் சுட்டெரித்து போட்டார். மதிலை, இஸ்ரவேல் தேசத்தினுடைய மதிலை அவர் இடித்து போட்டார். அன்பானவர்களே, அப்போ நீங்க பாருங்க, அந்த தேசம் சுட்டெரிக்கப்பட்டும் அது இடிக்கப்பட்டும் இருக்கிறது, பாழாக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, பின் நாட்களிலே கர்த்தர் அந்த தேசத்துக்கு என்ன செய்ய போகிறான்னு சொல்லி எரேமியா சொல்லுகிறார். நீ இடிக்கப்பட்டிருக்கிறாய், நீ சீரழிக்கப்பட்டிருக்கிறாய், இடிந்து போன உன்னுடைய வா உன்னுடைய தேசத்தை நான் மீண்டுமாக நான் கட்டுவிப்பேன், உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த இஸ்ரவேல் தேசமானது, இந்த இஸ்ரவேல் ஜனங்களானது ஜனங்களானவர்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு அடையாளமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையும் சில பாவ காரியங்களாலேயோ அல்லது சில கொடுமையான கடுமையான சூழ்நிலைகள் நிமித்தமாகவோ அல்லது சில மனுஷர்கள் நிமித்தமாகவோ நம்முடைய வாழ்க்கை அன்பானவர்களே பாழாக்கப்பட்டிருக்கலாம். அல்லது பிசாசு நம்முடைய வாழ்க்கையை அவன் இடித்து போட்டிருக்கலாம். சிலர் சொல்லுவாங்க, என்னுடைய வாழ்க்கை, குடும்பம், என்னுடைய வாழ்க்கை சர்வ ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சமாதானமாய் போய்கொண்டிருந்த என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய ஒரு புயல் வீசி என்னுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகிவிட்டது, என்னுடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையோ அல்லது குடும்ப வாழ்க்கை குறித்தோ தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தோ நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, என் வாழ்க்கையில நான் சந்தோஷப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே என்னை விட்டு எடுக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி கவலையோடு இருக்கிறீர்களோ தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். நீ எதெல்லாம் இழந்தாயோ அது எல்லாவற்றையும் நான் உனக்கு மீண்டுமாக கொடுத்து உன்னை நான் மறுபடியுமாக கட்டுவிப்பேன் என் மகனே.
நீ கட்டப்படுவாய் என் மகளே என்று சொல்லி கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்கள், என்னது கட்டப்படுவாய் என்று சொன்னால் இழந்து போன மகிழ்ச்சியை, இழந்து போனதான நல்ல ஒரு அந்த சமாதானமான ஒரு வாழ்க்கையை, இழந்து போனதான ஒரு உயர்வை, இழந்து போன ஸ்தானத்தை மீண்டுமாக நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை அவர் மீண்டுமாக கட்டுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எந்தெந்த விதத்திலே உங்கள் வாழ்க்கை இடிக்கப்பட்டு போயிருக்கிறது, எந்தெந்த விதத்திலே உங்களுடைய வாழ்க்கை சீரழிக்கப்பட்டிருக்கிறதோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையை நான் எல்லா விதத்திலையும் நான் உன்னை மறுபடியுமாக கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்று சொல்லி, உன் வாழ்க்கை தூக்கி மீண்டுமாக நிறுத்தப்படும் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். வாழ்க்கை குறித்த ஒரு நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய், உன் குடும்பம் கட்டப்படும் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வார்த்தை நூறு சதவீதம் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நீ மறு மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இடிந்து போயிருக்கிற இவருடைய ஆண்டவரே குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆண்டவரே பொருளாதாரம் மீண்டுமாக கட்டப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, எந்தெந்த ஆண்டவரே காரியத்திலே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உலகத்தார், பிசாசு, சூழ்நிலைகள் ஆண்டவரே பாழாக்கி இருக்கிறதோ, இடிக்க ஆண்டவரே இடித்து விட்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே பாஸ்டோத்திரம் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.